மிதுன லக்னம். மிதுன லக்னத்துல நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். மிதுன லக்னம்னாலே நல்ல ஒரு புத்திசாலிங்க, நல்ல கெட்டிக்காரரு, நல்ல ஒரு அறிவுள்ளவங்க, நல்ல சிந்தனையாளர், நல்ல படிப்புல ரொம்ப ஆர்வங்கள் உள்ளவங்களாக இருப்பாங்க. அறிவு சார்ந்த விஷயங்கள் தான் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கம்ப்யூட்டர் கணக்கு வழக்குன்னா ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. கணக்குல புலினா அது இவங்க மிதுன லக்னக்காரங்க தான். எதையுமே வந்து பழசு கிழசு எதையுமே மறக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி தான் வச்சிருப்பாங்க இந்த மிதுன லக்னக்காரங்க. ரொம்ப கோவப்படுற ஆளுக்கெல்லாம் கிடையாது இந்த மிதுன லக்னக்காரங்க. ரொம்ப சாஃப்டா தான் இருப்பாங்க. இவங்களுடைய கோபதாபங்கள் எல்லாம் ரொம்ப வெயிட் பண்ணி அடிப்பாங்க. அறிவு சார்ந்து அடி உழுகு, அதைத்தான் மற்றவங்க வாங்கவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு திறமசாலி வந்து இந்த மிதுன லக்னக்காரங்க. அதே மாதிரி வந்து இவங்களுக்கு குடும்பாதிபதியாக நம்மளுக்கு சந்திரன் வருது. குடும்பாதிபதியாக சந்திரன் வர்றதுனால சந்திரன் வந்து வளர்பிறையாக இருந்துச்சுன்னா குடும்பம் நல்ல விதமாகவே இருக்கும். அதுவே வந்து தேய்பிறையாக இருந்துச்சுன்னா ஒரு நாள் சண்டை, ஒரு நாள் பிரச்சனைகள், இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் இருக்கும். அதே மாதிரி பொருளாதாரம் அப்படித்தான். திடீர்னு ஒரு நல்ல பீக்கில் வருவாங்க, திடீர்னு முடிய பார்த்தோம்னா ஒரு நாள் ஒண்ணுமே இருக்காது. இந்த மாதிரி ஒரு ஏற்ற தாழ்வுகள் பொருளாதாரத்திலையும் இருக்கு, குடும்ப வாழ்க்கையிலையும் இருக்கு. இந்த மாதிரி தான் இவங்களோட மிதுன லக்னக்காரங்களுடைய வாழ்க்கை இருக்கும். சரி, மூணாவதாக சூரியன். சூரியன் வந்து இவங்களுக்கு தைரியத்தை, கம்யூனிகேஷனை இதெல்லாத்தையும் சொல்லக்கூடிய இடமாக மூணாம் அதிபதி சூரியன் வராரு. இந்த சூரியன் வந்து இவங்களுக்கு நல்ல ஒரு கம்யூனிகேஷன், அரசியல் சார்ந்த ஆட்கள் கூட பழக்கம், இது எல்லாத்தையுமே நல்ல விதமாகவே தரும் மிதுன லக்னக்காரங்களுக்கு. மிதுன லக்னக்காரங்களுக்கு நாலாம் அதிபதியும் புதன் தான். அப்ப வந்து இவங்களுக்கு கல்வியில ரொம்ப ஆர்வங்கள் இருக்கும். புதனுடைய தசை நடந்தது அப்படின்னா அது மிகப்பெரிய யோக திசையாகவே இருக்கும். இந்த புதன் திசையில வீடு கட்டுவாங்க, வண்டி வாகனங்கள் வாங்குவாங்க, சொத்துக்கள் சேர்ப்பாங்க, இந்த மாதிரி நல்லா படிப்பாங்க, படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு பதினாறு வயசுல மிதுன லக்னக்காரங்களுக்கு புதன் தசை வந்துடுச்சுன்னா படிப்பு படிப்புன்னு அந்த பதினேழு வருஷம் படிப்புலயே செலவழிச்சிருவாங்க. இன்னும் அறுபது வயசுல புதன் தசை வந்தவங்களெல்லாம் படிக்கணும்னு படிக்கிறாங்க. ஏன்னா அது நாலாம் அதிபதி, அது கல்வியை கொடுக்கத்தான் பார்க்கும். அதனால புதன் தசை வந்து இவங்களுக்கு எல்லா விதத்திலையும் யோகத்தை தரக்கூடிய ஒரு தசை தான். சரி, அஞ்சாம் அதிபதியாக சுக்கிரன். சுக்கிரன் அஞ்சாம் அதிபதியாக வர்றதுனால இது சுக்கிரனோட திசையும் மிகப்பெரிய யோக திசை தான். நல்லா அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க. சுக்கிரன் மட்டும் வலுவாக இருந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க. இவங்க கொஞ்சம் உழைச்சாங்கன்னா அதுக்கான பலன் வந்து அதிகமாகவே இருக்கும் சுக்கிரனோட தசை நடக்கும்போது.
ஆனா மிதுன லக்னக்காரங்களுக்கு பார்த்துட்டோம்னா அதிக பெண் குழந்தைகள் தான் அதிக வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன் அப்படின்னா அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் அங்க வர்றதுனால. இது வந்து எல்லாத்துக்கும் பொருந்தாது. அஞ்சாம் வீட்டில் நிற்கக்கூடிய கிரகங்கள், அஞ்சாம் வீட்டை பார்த்த கிரகங்கள், இதை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு சுக்கிரனுடைய திசையில ரெண்டாவது பாதி பார்த்தோம்னா வெளியூர், வெளிநாடு இப்படியெல்லாம் நம்மளுக்கு அனுப்பிச்சு வைக்கும். ஏன்னா விரையாதிபதியாக அந்த சுக்கிரன் வர்றதுனால. இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு சுத்தமா ஆகாத ஒரு கிரகம், ஆகவே ஆகாத ஒரு திசை அப்படின்னா அது செவ்வாய் திசை தான். இவங்களுக்கு செவ்வாய் திசை மட்டும் வந்தது அப்படின்னா மிதுன லக்னக்காரங்களுக்கு போட்டு படுத்தி எடுத்துரும். சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, நோய் இப்படி எல்லாத்துலேயுமே போய் மாட்ட வச்சு ரொம்ப மோசமான ஒரு சூழலுக்கு கொண்டுட்டு போயிரும் இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு செவ்வாய் திசை நடந்ததுன்னா. அந்த செவ்வாய் எந்த வீட்டுல நிக்குதோ அந்த வீட்டை பாதிச்சே தான் தீரும். இப்ப ஏழாம் வீட்டுல நிக்குது, செவ்வாய் திசை நடக்குது அப்படின்னா துணையோட சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, கேஸ் இப்படி எல்லாம் துணைனாலையும் வந்து சேர்ந்துடும். இதுவே நாலாம் வீட்டுல நிக்குது, வீடு நிலங்கள் எல்லாம் ஏதோ ஒரு வம்பு சிக்கல்ல போய் மாட்டிக்கும். இல்ல வீட்டு நிலத்து மேல கடன்கள் போய் வந்துரு, கடன்னால வம்பு வழக்கும் வந்துரு. இல்ல இந்த ஆறாம் அதிபதி செவ்வாய் வந்து ஒன்பதாம் வீட்டுல நின்னா தந்தையோட சண்டை சச்சரவு, இப்படி எங்க நின்னாலும் நிக்கிற வீட்டை பாதிச்சு அதனுடைய காரகத்தையும் பாதிக்கக்கூடிய ஒரு மோசமான கிரகம் மிதுன லக்னக்காரங்களுக்கு செவ்வாய் தான். செவ்வாய் அது எந்த நிலையில இருந்தாலும் பெரிய நல்லதுகளை செய்யவே செய்யாது. ஏதாவது குரு தொடர்பு இல்லை ஆறு ஆறாம் இடங்கள், ஆறாம் இடத்துல இருந்து ஆட்சியாகு, அதுவும் கூட பிரச்சனை இல்லை. இங்க ச சனி கீது தொடர்பாச்சுன்னா எச்சா பிரச்சனைகளை கொடுக்கும். தனிச்சு ஒரு கிரகம் ஆறாம் வீட்டுல நிற்கும் போது உங்களுக்கு எந்த விதமான கடன் நோய் வம்பு வழக்கும் இருக்காது. அதே ஆறாம் வீட்டுல ஒண்ணுக்கு மேற்பட்ட ரெண்டு பாவரம் நின்னதுன்னா கடன் நோய் வம்பு வழக்கு அத்தனையும் வந்து சேர்ந்துடும். ஆக மிதுன லக்னத்துக்கு ஆகாத ஒண்ணு இந்த செவ்வாய் மட்டும்தான். சரி, ஏழாம் அதிபதி வந்து நம்மளுக்கு குரு. இங்க வந்து பாதகாதிபதியும் குரு தான், கேந்திராதிபதி தோஷத்தை தரதும் குரு தான். அதே மாதிரி வந்து திருமணம் துணை அமைப்புகளை கொடுக்கறதும் குரு தான். இன்னொன்னு தொழில் அமைப்புகளை கொடுக்கறதும் குரு தான். ஏன்னா பத்தாம் அதிபதியாகவும் குரு வருது. இந்த குரு வந்து ரொம்ப அதிபலம் பெறாம கொஞ்சம் மறைஞ்சு கிரைஞ்சு பலன் தந்தது அப்படின்னா மிகப்பெரிய யோக திசையாக அமையும். இது வந்து பன்னெண்டாம் வீட்டுல நின்னுதுன்னா குரு திசை நல்ல விதமாகவே இருக்கும் மிதுன லக்னக்காரங்களுக்கு. இன்னொன்னு ஆறில் இருந்தாலும் கூட நல்ல விதமாகவே இருக்கும். இன்னும் கடனத்தை கொஞ்சம் அள்ளி கொடுத்துரு, மற்றபடி வந்து குரு திசை நல்ல விதமாகத்தான் போகும். மற்ற இடங்கள்ல ரெண்டுல உச்சமாகிறதும் கூட சில சமயம் துணைனால பாதிப்புகளையும் சிக்கல்களையும் கொடுத்துரும். ரெண்டுல உச்சமாச்சு அப்படின்னா கூட ஏதோ ஒரு பாவர தொடர்பாகணும். அப்படி இல்லைன்னா இந்த குரு தசை அவங்களுக்கு சிக்கல்களை கொடுக்கவே தான் செய்யும். சரி, அடுத்தது வந்து இவங்களுக்கு சனி. சனி வந்து அட்டமாதிபதியாகவும் வருது, பாக்கியாதிபதியாகவும் வருது. அப்போ வந்து சனியுடைய தசை பார்த்துட்டோம்னா ஒரு பாதி கொஞ்சம் ரொம்ப போட்டு பெரட்டி எடுத்து அவமான அசிங்கம் கேவலம் எல்லாத்தையும் கொடுத்து ரெண்டாவது பாதி ஒரு சுமாரா கொண்டுட்டு போகும். கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றங்களை கொடுத்துட்டு போகும் இந்த சனியானது. பத்தாம் அதிபதியாக நம்மளுக்கு இங்க குரு. அப்போ வந்து இவங்களுக்கு பேங்க் வேலை இல்லை வந்து டீச்சிங் வேலை, இதுக்கெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பேங்க்கு, டீச்சிங்கு, கணக்கு வழக்கு, ஐடி, இது சம்பந்தமான தொழில் வேலைகள் எல்லாம் இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பதினொன்னாம் அதிபதி செவ்வாய். இன்னொன்னு, இந்த செவ்வாயுடைய திசை வந்தது அப்படின்னா திருமணத்துக்கு அப்புறம் இந்த பதினொன்னாம் அதிபதி திசையான செவ்வாய் திசை வந்ததுன்னா ரெண்டாம் தாரம் கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. செவ்வாய் வந்து ரெண்டாம் தாரத்தை கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்புகளை பண்ணும். ஏன்னா அது பதினொன்னாம் அதிபதியாக இருக்கிறதுனால. இங்க குரு வந்து பலவீனமாகி செவ்வாய் வலுவாகும் போது ரெண்டாம் திருமணத்தை செவ்வாய் திசையில கொடுத்தே தான் தீரும். சரி, பன்னெண்டாம் அதிபதி நம்மளுக்கு சுக்கிரன் தான். லக்ஸரிய பன்னெண்டாம் வீட்லயே சுக்கிரன் நின்றுச்சுன்னு வைங்களேன், சுக்கிரனோட தசை ரொம்ப நல்லா இருக்கு. வெளியூர் வெளிநாடுன்னு ரொம்ப சிறப்பாகவே வாழுவாங்க, ரொம்ப சொகுசா இருப்பாங்க, கால் தரையில படாது, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப லக்ஸரியா வாழக்கூடிய அமைப்புகளை இந்த சுக்கிரன் அவங்களுக்கு நல்ல விதமாகவே பண்ணும். ஆக மிதுன லக்னக்காரங்களுக்கு பார்த்துட்டோம் அப்படின்னம்னா இவங்களுக்கு யோக திசையானது இந்த புதனுடைய திசை, சுக்கிரனுடைய திசை, இந்த ரெண்டு தான் நல்ல யோக திசையாகவே இருக்கும். மற்றபடி வந்து குரு திசை கொஞ்சம் படுத்தி எடுக்கும். மறைஞ்சிருந்ததுன்னா நல்லா இருக்கு, ஆறு பன்னெண்டுல மறைஞ்சதுன்னா நல்லா இருக்கு, எட்டுல மறைஞ்சாலும் நல்லா இருக்கும். மற்ற இடங்கள்ல எங்க இருந்தாலும் பாதிப்புகளை குரு திசை கொடுக்கும். சனி திசை ஒரு பாதி கொஞ்சம் நல்லா இருக்கும், இன்னொரு பாதி கொஞ்சம் சிரமங்களை கொடுக்கத்தான் செய்யும். மற்றபடி இந்த சந்திரன் எல்லாம் நல்ல விதமாகவே திசை நடத்தும். செவ்வாய் வந்து உங்களுக்கு வரவே கூடாது. மிதுன லக்கணத்தை பத்தி நம்ம வந்து எந்த அளவுக்கு ஒரு ஷார்ட்டா சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நான் ஷார்ட்டா சொல்லியிருக்கிறேன். நீங்க மிதுன லக்னமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் பொருந்துதா என்னங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க.